தமிழ்நாட்டின் மீனவர் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை உறுதியாக வலுப்படுத்தவும் கடற்கரையின் மீன்வள வளத்தை நீடித்த முறையில் பாதுகாக்கவும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த முன்னேற்ற பயணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் மொத்தம் ரூபாய் தொன்னூற்றி எட்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் நிறைவடைந்த நான்கு முக்கியமான உட்கட்டமைப்பு திட்டங்களை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காப்பட்டினத்தில் ரூபாய் அறுபது கோடி மதிப்பில் உருவாக்கப்பட்ட கூடுதல் துறைமுக வசதிகள், பெரிய நாயகி தெரு மீனவ கிராமத்தில் ரூபாய் இருபத்தி ஆறு கோடி செலவில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்கு தளம், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் ரூபாய் பத்து கோடி மதிப்பில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகம், மேலும் தென்காசி மாவட்டம் கடனா கிராமத்தில் ரூபாய் இரண்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் செலவில் நிறுவப்பட்ட அரசு மீன் விதை பண்ணை ஆகியவை இன்று திறக்கப்பட்டுள்ளன. இந்த நான்கு திட்டங்களும் மீனவர்களுக்கு பாதுகாப்பான படகு தங்குமிட வசதியை மேம்படுத்துவதோடு சுகாதாரமான மற்றும் தரநிலையாக்கப்பட்ட மீன் கையாளும் முறைகளை உறுதி செய்து நிலைத்தன்மையான மீன்பிடி வளர்ச்சிக்கு சிறப்பான புதிய அடித்தளத்தை அமைக்கின்றன.
மீனவர்களுக்கு நெருக்கமான அரசா நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. தொடர்ந்து உங்களோட தொடர்புல இருந்து உங்க தேவைகளை, கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து உடனே நிறைவேற்றுறவன் தான் இந்த ஸ்டாலின்.
மீனவர் சமூகத்தின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்குதலும் மற்றும் புதிய மீன் விதை பண்ணை ஆகியவற்றை திறந்து வைத்தமைக்கு கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தமிழ்நாடு மீன்வள வளர்ச்சிக் கழகம் மற்றும் தலைவர் மீனவர் நலவாரியம் மற்றும் எங்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.